இன்றைக்கி தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான கர்ம வினை பயன்கள். இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா நல்வினை கர்மா என்ன, தீவினை கர்மா என்ன, அமைப்பு என்ன. ஒரு ஜாதகத்தில் ஒரு பிறக்கிறோம்னா ஒரு கர்ம வினையில் பிறக்கிறோம், அதில் நல்லதும் கர்மானாலே கெட்டதும் எடுக்கக்கூடாது. அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். உங்களுக்கு பிறப்பு எப்படியெல்லாம் போக போகுதுன்னு பார்த்துருவோம். தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த டீச்சர் மனப்பான்மையில் அந்த ராசிக்கு டீச்சர் மனப்பான், பாதி டீச்சர் பாதி அட்வைஸ் இந்த ராசி இருக்கும். இவங்களே டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கும். இந்த ராசிக்கு எப்போ தாங்க லாபம் வரும்? இயற்கையாக லாபங்கள் உண்டு. நகை சேர்க்க சொல்வேன். வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்கள் இருக்கும். அஷ்டலட்சுமி வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ராசிக்கு திருமணம் நடக்கலை, தொழில் தடையாக இருக்குன்னா ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான கர்ம வினை பயன்கள். இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா நல்வினை கர்மா என்ன, தீவினை கர்மா என்ன, அமைப்பு என்ன. ஒரு ஜாதகத்தில் ஒரு பிறக்கிறோம்னா ஒரு கர்ம வினையில் பிறக்கிறோம், அதில் நல்லதும் இருக்குது. கர்மானாலே கெட்டதும் எடுக்கக்கூடாது. அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். உங்களுக்கு பிறப்பு எப்படியெல்லாம் போக போகுதுன்னு பார்த்துருவோம். ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சில ஆல்ரெடி கமெண்ட் பண்ண அதோட ஒரு சில பதில்கள் இதில் இன்க்ளூட் ஆக போகுது. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரைட். இந்த தனுசு ராசி பொதுவாக காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு குரு என்ற ராசி அதிபதியாக கொண்டிருக்கிறார். இந்த ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா குருக்கு தான் சிறப்பு. இந்த ஒரு வீட்டில் எந்த கிரகம் உச்சமும் இல்லை, எந்த கிரகம் நீச்சமும் இல்லை, அனைவரும் சமமாக நடத்தும் தன்மை கொண்ட ராசி இந்த ராசிங்க. பொதுவாகவே இந்த ராசியில் பிறந்தாலே இயற்கையாகவே ஒரு யோகம் இருக்குது. என்ன ராம யோகம்னா, மற்றவர்களால் கை தூக்கி விடக்கூடிய அம்சம் உண்டு. ஏதோ ஒரு வகையில் பார்த்திங்கன்னா டெவலப் ஆயிடுவாங்க. பல கஷ்டங்கள் இன்னல்கள் வாழ்வில் சந்தித்தாலும் மீண்டு வர வாய்ப்புண்டு. இந்த ராசி எங்கே அவங்க கடைசி காலத்தில் செட்டில் ஆகிறது, இல்லை ஒரு வருமானம் வருகின்ற ஈட்டுகின்ற ஒரு நிலைக்கு வரும்போது அவங்க இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா ஒரு கோயில் அருகில், அந்த ஊரில் ஒரு புகழ்பெற்ற ஒரு கல்லூரியோ கோயிலோ இருக்கும். அது பக்கத்தில் அந்த ஊரில் தான் இருக்கக்கூடிய அம்சம். பொதுவாக இந்த ராசிக்கும் கோவை வட்டார பகுதிக்கும் ஒரு தொடர்பு உண்டு. இதே வெளிநாடுனா ஆஸ்திரேலியா, நியூசிலாண்டு இந்த மாதிரி ஒரு இதுக்கு தொடர்பு வந்துடும். ஆக மொத்தம் இந்த ராசிக்கு வெளிநாடுனா அப்படி கோவை, பெங்களூர் இதெல்லாம் இந்த ராசிக்கு ஏதோ ஒரு வகையில் லிங்க் இருக்குது. சொந்த பந்தம் இருக்காங்க, நான் போயிட்டு வருவேன், அங்கே தான் இருக்குது சொல்லி அப்படி இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை விட இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா வண்டி வாகனம் இதில் திருப்தி குறைவாக இருக்குங்க. எவ்வளோ தான் செக் பண்ணி எடுத்தாலும் கடைசியில் ஒரு திருப்தி கம்மியாக இருக்கும். அதனால் நான் என்ன சொல்லுவேன், நடைமுறையில் எது கரெக்டாக இருக்கோ அதை எடுத்துக்கங்க. ஒரு சிலர் ஒரு வண்டி வாங்கினார் ஒருத்தர். நான் சொன்னேன் வண்டி வாகனம் திருப்தி இருக்காது, அது சர்வீஸ் எது கரெக்டாக இருக்கோ அதை எடுத்துக்கங்க. அவர் வோல்க்ஸ்வேகன் வென்டோ நினைக்கிறேன், வென்டோ வாங்கினார். அவர் ராசிக்காக மஞ்சள் கலர் வேறு கோல்டன் கலர் வாங்கினார். ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம்னு சொல்லி வண்டி போட்டிருக்காரு, இன்னும் ரெடி ஆகலை. அது ஸ்பேரு ஜெர்மன்லேருந்து வரணுங்கிறார். நான் எப்பவுமே சொன்னேன், சார் வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது வந்தால் உங்களுக்கு நான் நடைமுறையில் எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஜாதக ரீதியாக பார்த்து எடுத்துக்கணும். அது மாதிரி பார்ப்போம். இவங்களுக்கு பூர்வீகம் நிறைய பேர், பூர்வீகத்திட்ட இடம் மாறியவர்கள் நிறைய பேருங்க இந்த ராசியில். பொதுவாகவே இந்த ராசிக்கு பேச்சு திறமை உண்டு, பேச்சால் லாபம் உண்டு, கம்யூனிகேஷனில் பெஸ்ட்டாக இருப்பாங்க. ரெண்டாம் அதிபதியே சனி, மூன்றாம் அதிபதி சனியாக இருக்கிறனால பேச்சு உண்டு. குடும்பம் விருத்தி அடையும். இவங்க நிறைய பேர் இவங்க கூட சகஜமாக குடும்ப நபர்களாக பேசக்கூடிய அன்பு இருக்கும். இவங்களுக்கு பொருளாதாரத்தில் குறிப்பிட்ட ஸ்டேஜில் போக போக நிறையா இருக்கும். எழுத்து வகையில், கம்யூனிகேஷன் வகையில், இந்த டெலிகம்யூனிகேஷன். ஒருத்தர் சொன்னேன் கம்யூனிகேஷன் வகையெல்லாம் நல்லா இருக்குங்க. அவர் ரொம்ப படிக்கமுலாம் இல்லை, கம்யூனிகேஷன் வகையில் உங்களுக்கு நல்லா யோகம் இருக்குது, அதில் சாதனை பண்ணிக்கங்க. அவர் என்ன பண்ணார்னா, ஒரு குறிப்பிட்டதில் இந்த கேபிள் சம்மந்தப்பட்ட, அப்போல்லாம் கேபிள் இப்போ கம்மி, அப்போல்லாம் கேபிள் ஆப்ரேட்டில் ஒரு புகழ்பெற்ற பெரிய பெரிய ஹைதராபாத் இல்லை பெங்களூர் எங்கே சொன்னார், அந்த இடத்துல அந்த கேபிள் மாதம் 5 லட்சம் 6 லட்சம் சம்பாதிச்சாங்கன்னார். இப்போ பெரிய பெரிய உயர் பதவியில் வேறு இருக்கார், உயர ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங்க்கு நிகராக ஒரு தனியாரில் நடத்திட்டு வரார், பொலிட்டிக்கல் வேறு இன்வால்வ் ஆகிட்டார். அப்போ அந்தளவுக்கு இருக்காருன்னா அந்தளவுக்கு அவருக்கு அமைப்பு கொடுத்துருக்கு. அவர் இதே சிசிடி கேமரா சம்மந்தப்பட்டதில், கணினித்துறை சம்மந்தப்பட்டதில், மொபைல் ஷோரூம், இது மாதிரிலாம் உங்களுக்கு இயற்கையாகவே அமைப்பு உண்டு. பட் மற்ற ஜாதக அமைப்புகள், தசாபுத்திகள் பார்க்கும் பொழுது இன்னும் துல்லியமாக எடுத்து சொல்லிடலாம். இவங்களுக்கு குழந்தை வகையில் ஸ்போர்ட்ஸில், குழந்தைக்கும் ஸ்போர்ட்ஸுக்கும், ஒருத்தர் பைக் ரேசரும்பாங்க, ஒருத்தருக்கு ஸ்போர்ட்ஸும்பாங்க, ஏதோ ஒரு ஆர்வம் வந்துடும். இதில் நிறைய அந்த கருச்சிதைவு, நிறைய பேர் கரு உருவாகி ஒரு மிஸ்கரேஜ்னு ஒன்று இருக்கும். அதில் கவனமாக இருக்கும். பொதுவாகவே குழந்தை தத்து கொடுத்து எடுக்க வேண்டிய ஜாதகத்தில் இந்த ஜாதகம் சொல்லுவாங்க, ஆமாம் முதல் குழந்தை நல்லா, ரெண்டாவது குழந்தை மிஸ் ஆயிடுச்சு. அப்போ இவங்களுக்கு இந்த கர்ம வினை பையன் என்ன அப்படின்னா கருச்சிதைவு ஏற்பட வாய்ப்பு உண்டு. இவங்களுக்கு முன்னோர்கள் நல்லா பாருங்கள், அதான் கர்ம வினை எப்படி வருது பாருங்க. முன்னோர்கள் யார் இருந்தாங்களோ அவங்களோட வடிவத்தில் குழந்தையாக பிறக்க வாய்ப்புண்டு. முன்னோர்கள் மாதிரியே இருக்காங்க, தாத்தா மாதிரி, இல்லை எங்கள் ஊர் பாட்டி மாதிரி, இது ஒரு ஏதோ ஒரு பேட்டர்ன் ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும். இந்த ராசி அம்சமே தான். இவங்களுக்கு குழந்தை வரம் வேண்டி நிறைய பேர்த்துக்கு திருச்செந்தூர் கோயில் சென்று வந்தால் குழந்தை வரம் உண்டு. திருச்செந்தூர் போயிட்டு வந்து இந்த ராசிக்கு, இந்த தனுசுக்கு திருச்செந்தூர் வழிபாடு குழந்தைக்காக. இவங்களுக்கு வேலை எப்படிங்க இருக்கும்? வேலை நிச்சயமாக உண்டு. வேலையில் சிறப்பாக இருப்பீங்க, வேலை கிடச்சிரும். வேலையாக தொழிலாக அதை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு இவங்களுக்கு வேலையில் மிகுந்த லாபம் உண்டு. இவங்க வேலைக்கு போனோன்னு சில காலத்தில் டக்குன்னு லோன் போடுவாங்க. டக்குன்னு லோன் போட்டு இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, அசட் உருவாக்குறது ராசி. குறிப்பிட்ட ஸ்டேஜில் ஒரு கடனில் ஒரு தத்தளிப்பு இருக்கும். அதனால் எப்போவுமே இந்த ராசிக்கு ஒரு பொருளை விரயம் பண்ணிவிட்டு மீண்டு வந்துடுவாங்க. அப்போ ஏதோ ஒரு இடம், ரெண்டு இடம் வச்சுருந்தேன், ஒரு இடத்த கொடுத்துட்டேன், கொஞ்சம் நகை வச்சுருந்தேன், அதை கொடுத்துட்டு வெளியே வந்தேன். அப்போ கடனால் வாழ்ந்தம் இவரே சிக்கும்போது ஒன்று கொடுத்துட்டு வெளியே வரக்கூடிய அம்சம் உண்டு. பொதுவாக இவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி நிறைய சேரக்கூடிய அம்சம் உண்டு. ஏதோ ஒரு வகையில் சேர்ந்துருங்க, கைப்பிடி மண்ணாத உங்களுக்கு வந்துடும். அரசு வகையில் உதவி ஆதாயம் கிடைக்கும் ராசி இந்த ராசி தனுசு.
ஏன்னா 9ஆம் அதிபதி இருக்கலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த டீச்சர் மனப்பான்மையில் அந்த ராசிக்கு டீச்சர் மனப்பான், பாதி டீச்சர் பாதி அட்வைஸ் இந்த ராசி இருக்கும். இவங்களே டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கும். இந்த ராசி நீர்நிலையில் கவனமாக இருக்கும். தண்ணி சம்மந்தப்பட்டது இந்த கர்ம வினை ஏதோ ஒரு தண்ணி தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்கும். தண்ணி வரலம்பாங்க, தண்ணி லீக் ஆகுதும்பாங்க, லீக் ஆகி இப்போ தண்ணிக்கு போனேன் ஆற்றுல குளிக்க போய் வழுக்கி விழுவாங்க. திரம் அதனால் நீச்சல் பழகிக்கணும் இந்த ராசிலாம். திருமண உறவில் ஒரு சஸ்பென்ஸ் இருக்கும். அது இவங்களுக்கும் அவங்க மனைவிக்கும் குடும்ப உறவுக்கு மட்டும் இருக்கும். தனுசு ராசி நிறைய பேர் பார்த்திங்கன்னா லைட் கம்யூனிட்டி மாற்றிட்டோம், ஒரு பிரிவு மாற்றிட்டோம் அப்படின்னா மேரேஜ் நடக்கிறதுக்கு முன்னாடி உறவில் ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதம், அதாவது ஒரு இறப்பு நடந்த பின் திருமணம், திருமணம் நடந்த சில காலகட்டத்தில் நடக்கும் இந்த அம்சம். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா தொழில் ஆரம்பித்த மேரேஜ் நடந்தது, மேரேஜ் ஆரம்பித்த தொழில். இந்த ராசி ஒன்று தொழில் பண்ணுறவங்க வேலையாட்களாக, திருமணமான வேலையாட்களாக அரௌண்ட் 45 வரை, 35லேருந்து 45 வரை வரைக்கும் வேலையாட்கள் இவங்களுக்கு செட் ஆகாது. அப்படி வைத்தால் இவங்களுக்கு புகழ், பப்ளிசிட்டி, தொழிலில் வளர்ச்சி குன்றும். அப்போ இந்த ராசிக்கு ஒரு சில ராசிக்கு நம்ம ஆண் வேலையாட்கள் பெண் வேலையாட்கள் எந்த வயது இருக்கு. ஒரு சிலர்லாம் சொன்னேன், ஒரு பெட்ரோல் பங்க்கில் ஒருத்தர் கேட்டார், அவர் ராசி எனக்கு ஞாபகம் இல்லை, அவர் ஜாதக பேட்டர்னில், சார் உங்களுக்கு ஒரு உடல் ஊனமுற்ற ஒருத்தர் அது மாதிரி ஒரு மாற்றுத்திறனாளி ஒருத்தர் இருந்தால் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு. அவர் கை விரல் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்னார். இப்போ அவர் மூலம் தான் இந்த ரொம்ப பிஸ்னஸ் வந்து பேசுகிற பேச்சு அந்த அந்த பிஸ்னஸ்லேயே அவ்வளோ டெவலப் பண்ணிட்டாருங்கிறார். அவர் இப்போ அடுத்த ஸ்டெப் லெவலில் எல்லாத்தையும் இன்சார்ஜ் லெவலும் போட்டு பார்த்துட்ருக்கார். அப்போ ஒவ்வொரு சிலருக்கு மாறுங்க. ரைட்டு. நிறைய உங்கள் ஜாதகம் பற்றி ஃபுல் டீட்டெயில் அனலைஸ் பண்ணால் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி வரைக்கும் பார்த்துடலாம். சரி, அடுத்து முக்கியமாக திருமணம் இருக்கா இல்லையா? திருமணத்தில் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொன்னேன். திருமணம் வயசு வித்தியாசங்கள் கொஞ்சம் இருக்கும். ஒரு சிலருக்கு காதல் திருமணமாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு தாய்மாமன் உறவு வகையில் வரும். ஆக திருமணம் பக்கத்தில் வருகின்ற வரன் தொலைதூரமாக இருந்த வரன் வாய்ப்புண்டு. கொஞ்சம் அசல்லேருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிற வகையில் வரும். தந்தைக்கும் மலை பிரதேசங்கள் தொடர்பு ஏற்படும். இவருக்கு மலை பிரதேசங்கள் இல்லை கவர்மெண்ட்டு இல்லை அரசியல் அரசாங்கம் ஏதோ ஒரு வகையில் வரும். சிவ வழிபாடுகளில் உங்களுக்கு கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். சிவ வழிபாடு, முருகர் வழிபாடு இதெல்லாம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். பெருமாள் கோயிலுக்கு செட் ஆகுதான்னு பார்க்கணும். ஒரு சிலருக்கு செட் ஆகலாம்பாங்க அந்த ராசிக்காரங்க. பெருமாள் கோயில் போனால் கொஞ்சம் செட் ஆகலைங்களே அப்படிம்பாங்க. இப்போ முக்கியமாக பேசுவோம். முக்கியமாக இந்த ராசிக்கு எப்போ தாங்க லாபம் வரும்? இயற்கையாக லாபங்கள் உண்டு. நகை சேர்க்க சொல்வேன். வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்கள் இருக்கும். அஷ்டலட்சுமி வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ராசிக்கு திருமணம் நடக்கலை, தொழில் தடையாக இருக்குன்னா பஞ்சமி வழிபாடு, அதாவது பஞ்சமி நாக பஞ்சமியாக இருக்கலாம். பஞ்சமி அன்று சர்ப்ப கோயில் வழிபாடு செய்தால் திருமண யோகம்.
அல்லது தேய்பிறை அஷ்டமி என்று பைரவர் வழிபாடு வந்தால் இதாக இருக்கும். ஏதோ ஒரு தடை இருக்குன்னா இதுதாங்க. பொதுவாகவே இங்கே நிறைய பேர் குழந்தை பேரில் தொழில் ஆரம்பித்தேன், குழந்தை பேரில் தத்து கொடுத்து எடுத்தேன், இந்த மாதிரி நிறைய ஜாதகம் வரும். பட் ஜாதக ரீதியாக பார்த்தான் சொல்லணும். அப்போ இவங்க கர்ம வினைக்கு முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டியது கட்டாயம். முன்னோர்களுக்கு இவர் எப்போ திதி கொடுத்தா நல்லாயிருக்கும்? இவங்களுக்கு மாகாள அமாவாசையும் செட் ஆகும். அதே மாதிரி இவங்களுக்கு தை அமாவாசை ரெண்டில் ஏதோ முன்னோர்கள் திதி கொடுத்து அமாவாசை வழிபாடு இன்னும் 8, 9 இருக்கும். பொதுவாகவே அமாவாசை என்று திதி கொடுத்து தர்ப்பணம் கொடுத்து உங்களுக்கு தீய கர்மாக்களை விளக்குவது சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி இந்த ராசி தத்துவம் சொல்லிட்டே போனாங்க. உங்களுக்கு கேள்விகள் சந்தேகம்னா ஸ்பெசிஃபிக்காக கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.